அடிக்கடி கண்ணில் வந்து ஒரு விளம்பரம் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி, இது என்னன்னு நம்மளும் பார்த்து ஒரு ரிவ்யூ பண்ணிடலான்னு பார்த்தா ஹாப்பி பிளான்ட் நல்லா தான் இருந்துச்சு பேரெல்லாம். சரி சரி நம்ம எப்படி பாத்திரத்தை தேய்ச்சி பார்த்துடலாம், செம்பு பித்தளை பாத்திரம் தேய்க்கலான்னு போட்டிருந்தாங்க இல்லையா. சரி, செம்பு எடுத்து தேய்ச்சி பார்த்தேன். செம்பு வந்து நம்ம வார வாரம் தேய்க்கிறதுனால அது நல்லா போயிடுச்சு. ஆனால் வாய் பக்கத்தில் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. தட்டில் தேய்ச்சேன். தட்டு வந்து எப்பவுமே கொஞ்சம் க்ளீனாக நீட்டாகவே இருக்கும் இல்லையா, நம்ம வார வாரம் தேய்க்கிறதுனால அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு, அது கஷ்டமே படலை. ஆனால் அந்த நந்தீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு காலுக்கடியிலலாம் நம்ம விரல் போக முடியாத இடத்துல அந்த லிக்விடை ஊற்றும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. டூத் ப்ரஷ் வச்சு நம்ம வந்து சாமிக்கு வந்து தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுருப்பேன், அதை வச்சு நான் தேய்ச்சி பார்த்தேன். தேய்ச்சி பார்க்கும்போது ரொம்ப நேரம் தேய்ச்சி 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 பார்த்து போயிடுச்சு. ஆனால் போகாமல் இல்லை, கொஞ்சம் போயிருந்தது. ஏன்னா அது ரெகுலராக யூஸ் பண்ணால் ஒரு வேளை நல்லா இருமா இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஊஞ்சல் மாதிரி வைப்பாங்களா, அதெல்லாம் போட்டு தேய்ச்சி பார்த்தேன். ஓகே ப்ராடக்ட். ஆனால் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது நல்லா போயிடுது. அந்த ரொம்ப நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் இல்லையா தேய்க்கிற இடம், அதெல்லாம் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோவா போகணும் அப்படின்னு சொல்ல முடியல, போகுது. ஆனால் ஒரு மீடியம் ரேஞ்சில் தான் போகுது. ஆஹா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நீங்களே பார்த்துக்குங்க. இதனோட விலையை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க.